வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் நானூற்றி நாலு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு நாலு ஏழு, ஏபிசி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி நாலு, ஏபி எழுபத்தஞ்சி நாற்பத்தி ஏழு, ஏசி நாற்பத்தேழு எழுபத்தி நாலு, பிசி ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு, ஏபி ஏசி பிசி எழுபத்தேழு நாற்பத்தி நாலு. அன்பர்களே, கவனமாக கேளுங்கள். மீண்டும் மீண்டும் டபுள்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் கெஸ்ஸிங் என்பது தொண்ணூறு சதவீதம் பலிப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆகையினால் இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கொண்டிருந்தால் கெஸ்ஸிங்குகள் பலிக்காது என்பது எனக்கு தெரிகிறது. ஆனாலும் நான் என் கடமையை செய்வ செய்து வருகின்றேன். அதேபோல் நீங்களும் உங்கள் கடமையை ஒரே ஒரு டிக்கெட் வைத்தால் போதும். அதிகமாக நூறு பர்சன்டேஜ் நீங்கள் விளையாடாதீர்கள். கடமைக்கு வைத்து விட்டு செல்லுங்கள். ஒரே ஒரு டிக்கெட், ஏதோ உங்கள் மனதுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை ஏதாவது ஒன்றை வைத்துவிட்டு உங்கள் கடமையை செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு வர வேண்டிய விதிப்பயன் இருந்தால் அதில் வரும். ஆகையினால் போர்டு வைத்து விளையாடுங்கள் அல்லது இப்படி விளையாடுங்கள். முப்பது ரூபாய்க்கு மேல் செலவு செய்யவே வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் கூறி இது வை இதை வைத்து விளையாடுபவர்களுக்கு மட்டும் நாற்பத்தைந்து ரூபாய் ஆகும். இது போர்டு என்பது அவரவருக்கு தெரியும். இதனுடைய அமௌண்ட் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி மாறிவிடும். ஆகையினால் மீண்டும் மீண்டும் உங்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது, அதிகமாக விளையாட முயற்சி செய்ய வேண்டாம். ஒரு பழக்கத்தை மாற்றுவது என்பது மிகவும் சிரமமான காரியம். ஆகையினால் மனம் கேட்காது. ஆகையினால் உங்கள் கடமைக்கு ஒரு சீட்டை வைத்துவிட்டு உங்கள் கடமையை செய்து கொண்டிருங்கள். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தக்க நேரத்தில் வந்துவிடும் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கடுத்தது நாம் காண இருப்பது செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.